ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு டம்ளர் பாசுமதி அரிசியை வச்சு ஒரு முட்டை பிரியாணி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஒரே ஒரு டம்ளர், அதாவது இது வந்து ஒரு 1/4 கிலோ இருக்குங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற போட்டுடலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நல்லா கழுவியாச்சுங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அடுத்து தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். நான் இதுக்கு 3 நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன் ஒரு டம்ளர் அரிசிக்கு. புதினாவும் கொத்தமல்லியும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், இது வந்து ஒரு 100 கிராம் அளவு வரும் வெங்காயம். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு அன்னாச்சி பூவு, சீரகம் ஒரு சிட்டிகை அளவு போட்டிருக்கேன். அரை எலுமிச்சை பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். தக்காளி வந்து ரெண்டே ரெண்டு பழம், மீடியம் சைஸ் பழம் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரே ஒரு பச்சை மிளகா. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். நம்ம வந்து ஆயிலும் நெய்யும் ரெண்டும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு 25 கிராம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துப்போம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். இப்போது இந்த பட்டை சோம்பு எடுத்து போட்டுடலாம். இதில் ரம்ப இலை வந்து ஒரு துண்டு போட்டுக்கலாம். கிடச்சா போட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த முட்டையை நம்ம வந்து தனித்தனியாக உடச்சி ஊற்றி பார்த்துக்கலாம். நான் நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். நான் அப்படியே போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவு போடுறேங்க. நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுருங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இப்போ இதுலேயே வந்து இந்த கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். புதினா மல்லி இலையும் போட்டுடலாம். இதுலேயே தக்காளி எடுத்து போட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா பவுட்ரு போட்டுருங்க. இது வீட்லேயே அரைச்ச பவுடரு.
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் போட்டுடணும். இந்த 1/4 கிலோ சாதத்துக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு போடுறேன். நல்லா வதங்கினா வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காமல் வந்து வதங்கும். நல்லா பேஸ்ட்டாக கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த ரெசிபி வந்து பேச்சுலர் கூட செய்யலாங்க. ஒரு ஆள் டக்குன்னு வயிறு ரொம்ப சாப்பிட்ணுன்னு நினச்சாங்கன்னா, ஆம்பளை ஆளுங்க தனியாக இருந்தாங்கன்னா குக்கர் ஒன்று இருந்தால் போதும். இதே ஸ்டைலில் நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பரான ஒரு பிரியாணி கிடைக்கும் நம்மளுக்கு. சாதா சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. தண்ணி ஊற்றினா தான் நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டான பக்குவம் வரும். அப்படியே சாஃப்டாக மாறணும் எல்லாமே. நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். கிண்ணத்தில் பிழிஞ்சு வச்சுட்டேங்க. இது அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு இந்த முட்டை வந்து எனக்கு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிருக்கேன். இதை அப்படியே மேலே ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் அந்த குக்கர் மூடியை திருப்பினா மாதிரி அப்படியே வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அப்படியே அப்படியே உடையாமல் பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்ட பிறகு இதுக்கு மேலே வந்து ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு சிட்டிகை அளவு பெப்பர் பவுட்ரு போட்டுட்டு லெமன் ஜூஸை வந்து இது மேலே ஊற்றி விட்ருங்க. அரை எலுமிச்சை பழம் ஊற்றியாச்சு. இப்போது அரிசியை வந்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருங்க மெதுவாக. ஒரு டம்ளர் அரிசிக்கு அதாவது ஒரு நூல் அளவு கொஞ்சம் கம்மி ஊற்றிருக்கேன். 1.75க்கும் கொஞ்சம் கூட, 2 கூட ஊற்றலாம். கொஞ்சம் வந்து பளபளன்னு வரும். இப்போ இதை அப்படியே கிண்டவே கிண்ட வேணாம், அப்படியே கொதிக்கிட்டோம். குக்கர் மூடி அப்படியே லைட்டாக மூடி வச்சுருங்க. தண்ணி கொதிக்குதா பார்ப்போம். லைட்டாக கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கறி இருந்தால் தான் நம்ம வந்து கொதிக்க விடுவோம். வெறும் முட்டை தான். இப்போ வந்து ஊறி நம்ம வந்து தண்ணி வடிக்க வச்ச அரிசியை அப்படியே மேலாக்கா போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம கிண்டக்கூடாது. அப்படியே வந்து அரிசியை வந்து மேலாக்கா அப்படி தள்ளி விட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடிடலாம்.
குக்கர் மூடியாச்சு. கரெக்டாக ஒரு விசில் வந்த பிறகு ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து 3 நிமிஷம் கழித்து கேஸ் வந்து விசில் வந்தாலும் வரலனாலும் நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஃபுல் ஏர் போன பிறகு திறக்கணுங்க. ஒரு விசில் வந்துருச்சுங்க. ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஒரு 3 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும். ஃபுல் ஏர் போன பிறகு திறந்து பார்த்துடலாம். ஏர் போயிடுச்சா பார்க்கலாங்க. ஏர் ஃபுல்லாக போயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். வாவ், அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு கிளாஸ் அரிசி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அப்படியே வந்து கிண்டி விட்டுடலாம் லைட்டாக. நல்லா பல பல பலன்னு வந்திருக்குங்க. தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது. இதே அளவு வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும் பிரியாணி. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பல பலன்னு இருக்குது பார்த்தீங்களா? குக்கரில் செஞ்ச மாதிரி இருக்கா பார்த்தீங்களா? சூப்பரான வாசனை அருமையாக இருக்குது. ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். கொஞ்சம் கூட ஒரு துளி கூட அடி பிடிக்கவே இல்லைங்க. அப்படியே நல்லா அருமையாக வந்திருக்கு. ஒரு கிளாஸ் அரிசி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அதாங்க எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த குக்கரில் பாருங்கள், ஒரு துளி கூட வந்து அடி பிடிக்கல பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இதே அளவு தண்ணி வச்சிங்கன்னா பக்காவாக வரும். அப்புறம் என்னங்க, இந்த முட்டை பிரியாணியை நீங்களும் வீட்டில் ஈஸியாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.